அன்பான உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ආදරණීය සියලු දෙනාටම ආයුබෝවන්. Good morning everybody. அன்பு உள்ளங்களே வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். டியூட்டிக்கு போகும் முதல்ல சின்ன சின்ன விஷயங்களை உங்களோட கதைச்சிட்டு போகலாம், உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு போகலாம் என்று நினச்சி தான் வந்திருக்கிறேன். இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ஒரு நல்ல மாற்றம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாற்றத்துக்கு காரணம் வந்து 76 வருஷமாக செஞ்ச ஊழல்கள், அவங்க என்ன மாதிரி மக்களை பிளவுபடுத்தி ஆட்சி செஞ்சு இந்த மாதிரியான நாட்டை குட்டி சோறாக்கி நாட்டை பங்களோத்தை ஆக்குனது எல்லாருக்கும் தெரியும். இப்போது எல்லா நியூஸ்லேயும் சொல்ல வேண்டிய வர வேண்டிய வந்து கொண்டிருக்கிற நியூஸ் என்னன்னு கேட்டால், எல்லாரையும் இப்போது அரெஸ்ட் பண்ணுற வேலைகள் தான் நடந்து கொண்டிருக்கு. அதாவது இப்போது நாட்டில் அந்த காலத்துலேருந்தே சொல்கிறது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொல்லி, அது எல்லாருக்கும் சமமான நீதி, சட்டம் ஒழுங்காக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். ஒரு குடும்பத்துலேயும் சரி, ஒரு நாட்டிலையும் சரி, சட்டம் ரொம்ப முக்கியமானது. அந்த சட்டத்தை மதிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற நிலைமையில் இப்போ இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த கட்சி வந்த பிறகு, நம்மளுடைய சகோதரர் அனுரகுமார திசாநாயக்கா வந்த பிறகு நாட்டில் நடக்கிற பல மாற்றங்களை எல்லாருமே பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். நாங்களாம் வெளியூரில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு நிறைய மாற்றம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்து நம்மளோட பிள்ளை குட்டிகளை தாய் தந்தைகளை பிரிஞ்சு நாங்கள் வெளிநாட்டில் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ இப்போ வர ஒவ்வொரு மாற்றத்தையும் பார்த்து சந்தோஷமாக இருக்குது. அதில் முக்கியமாக என்னென்னு கேட்டால், அதாவது எல்லாருமே மனசில் வச்சுக்கொள்ள வேண்டியது முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், நம்ம எதை செய்கிறோமோ அது நமக்கு நல்லதோ கெட்டதோ அந்த பலன் கட்டாயமாக கிடைக்கும். அது சாதாரண ஒரு ஏழை குடிமகனுக்காக இருக்கலாம், அல்லது நாட்டில் இருக்கிற பெரிய இடத்துல இருக்கிற, அதாவது எந்த ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, அந்த கர்ம வினை வந்து விடாது, துரத்தும். ஒரு நாளாகலாம், ஒரு மாதமாகலாம், ஒரு வருஷமாகலாம், ஆண்டு ஆகலாம், இல்லை அது கட்டாயமாக திருப்பி வரும். அதுதான் இப்போது இலங்கையில் நடந்து கொண்டிருக்குது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய, அதாவது முன்னாள் அமைச்சர்மாருங்க, முன்னாள் மந்திரிமாருங்க, முன்னாள் பதவியில் இருந்தவங்க, அரச தொழிலில் இருந்தவங்க, குறிப்பாக சொல்லப்போனால் காவல்துறையில் இருந்த முன்னாள் காவல் அதிகாரிகளுக்கு கூட இப்போது சிக்கல்கள் வந்திருக்கு. எல்லா நியூஸும் தெரியும் எல்லாருக்கும், எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. என்னென்ன முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னு கேட்டால், அந்த கர்ம வினை தான், கர்ம வினை தான், அதுதான் வந்து சேரும். இப்போது என்ன லஞ்சம் லஞ்சம் இலங்கையிலையும் சரி, இப்போ இந்தியாவிலையும் சரி, எல்லா நாட்டிலையும், நிறைய நாட்டில் குறிப்பாக அந்த லஞ்சம் கொடுக்குற நாடுகளில் ஏசியாவில், அதாவது இந்த ஏசியா பகுதியில் தான் அதிகமாக நடந்து கொண்டிருக்கு. மற்ற நாடுகளிலும் இருக்குது. இருந்தாலும் குறிப்பாக அதிகமாக கஷ்டப்பட்டு உழைக்கிற மக்கள் இந்த ஏசியாவில் இருக்கிறாங்க. அதில் எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலேயுமே அரசாங்க வேலையிலையும் சரி, அல்லது தனியார் துறையிலையும் சரி, லஞ்சம் லஞ்சம்னு லஞ்சம் கொடுத்து இப்போது கேள்விப்படுறது என்னென்னா, இப்போ எல்லாம் எங்களை காப்பாற்றுன்னு சொல்லி கடவுள்கிட்ட இறைவனை தேடி போயிருக்கிற மாதிரி. நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போது மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் ஒவ்வொரு துறையிலையும் இருக்கிறவங்களுக்கும் லஞ்சம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து இப்போ கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்க போயிருக்கிறதாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். அது அந்த கர்ம வினை, அது எல்லாம் வல்ல அந்த இறைவன் இவங்க கொடுக்குற லஞ்சத்துக்கு அது கூட எங்களுக்கு கேட்கவும் சிரிப்பாக தான் இருக்குது. எல்லா மக்களும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்போதுமே நன்மை நடக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் மக்களை பிளவுபடுத்தி ஜாதி, மதம், இனம் இந்த வெறியை தூண்டி மக்களுக்குள்ளே பிளவுபடுத்தி மக்களை அநியாயம் செஞ்சு கொலை, கொள்ளை, கற்பழிப்புக்கெல்லாம் இடம் கொடுத்து நாட்டில் போதைப் பொருளெல்லாம் கொண்டு வந்து மக்களை, இளைஞர்களையும் இளைஞர் சமுதாயத்தையும் நாசப்படுத்துறது யாராக இருந்தாலும் சரி, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, அந்த எந்த ஆட்சி நடத்துகிறவங்களாலும் சரி, உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருப்பி வரும். அவங்க செஞ்ச தப்புக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்றமும் வராது. இதுதான் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். இது அதாவது கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான் இப்போது நடந்து கொண்டு இருக்குது. முன்னாள் அமைச்சர்மாருங்க, முன்னாள் சிலர் இந்த முடிஞ்ச மட்டும் இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த அரசாங்கத்தை குறை சொல்லி இவங்களை காலில் இழுத்து இவங்களை சின்ன ஒரு பிழை நடந்தாலும் கூட அதை பெருசாக்கி இவங்களை இந்த பதவியிலேருந்து நீக்கணும், இவங்களுக்கு பிரச்சனை கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய பாடுபட்டு பார்த்தாங்க. ஆனால் அது முடியலை. இப்போது ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆயிடுச்சு. நிச்சயமாக நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி தான் நாங்கள்லாம் நடக்கிறோம். வெளிநாட்டிலிருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம நாட்டுக்கு நல்லா நடக்கணும். நம்ம நாட்டில் எந்த ஒரு ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக வாழணுங்கிற இதே ஒரு நோக்கத்தோடு தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.